கூலிப்படை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொடூரமானது. இந்த கூலிப்படை கலாச்சாரங்கிறது பாம்பேயில் உருவாச்சு. கூலிப்படைங்கிறது கொலை பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, போதைப் பொருள் கடத்துறதுக்கு, போதைப் பொருள் விற்கிறதுக்கு, எல்லா விஷயத்துலையும் இந்த கூலிப்படைங்கிறது பயன்படுது. சாதாரண சட்டம் இருக்கு. இதே மாதிரி கூலிப்படையாக செயல்படுறவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஆக்ட் ஒன்று கொண்டு வரணும். அதுக்கு கடுமையான தண்டனை. கூலிப்படையாக செயல்பட்டிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா நிச்சயமாக அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு கடுமையானது வந்தால் தான் இது ஒழியும். இந்த ஆன்லைன் குற்றங்களை தடுப்பது எப்படி, கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிறது நம்ம காவல்துறைக்கு முறையான ட்ரைனிங் இல்லை, அதுக்குள்ள உபகரணங்களும் இல்லை. திகார் ஜெயிலில் வந்து எல்லா ஒரு பெரிய பெரிய அக்யூஸ்டு, அதாவது நம்ம தமிழ்நாடு லெவலில் உள்ள மாதிரி அவங்க இந்தியா லெவலில் உள்ள அக்யூஸ்ட்லாம் அங்கே தான் இருப்பாங்க. அங்கே வந்து பாதுகாப்பு பணிக்கு நம்ம ஊர் போலீஸ், நம்ம ஊரில் உள்ள விஷயங்களை கண்டுபிடிக்க நமக்கு பிரச்சனைகள் இருக்குங்க. இதை பார்க்குறப்ப அங்கே அனுப்பிச்சு விட்டா அது என்ன பிரயோஜனம்?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு ராஜாம் அவர்கள். வணக்கம் சார். தமிழ்நாட்டில் அடிக்கடி வந்து இப்போ அண்மை காலங்களில் வந்து இந்த கூலிப்படை கலாச்சாரம் பெருகிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கூலிப்படை கொன்னுட்டாங்க, கூலிப்படை ஏவி கொலை அப்படிங்கிற விஷயங்கள் ஊடகங்களில் வரதை பார்க்க முடியுது, காவல்துறையும் அதை சொல்கிறத பார்க்க முடியுது. இந்த கூலிப்படை கலாச்சாரம் அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்கிறாங்க, எப்படி இந்த கூலிப்படை உருவாக்குறாங்க?
கூலிப்படை அப்படிங்கிறது வந்து ஒரு அஃபென்ஸ் பண்ணுறாங்க, ஒரு கொலை பண்ணுறாங்கன்னு வைங்களேன். அதில் ஒருத்தர் ஏ இறந்து போகிறாரு, பி வந்து கூலிப்படை அவரை போய் கொல்றாரு. சிங்கிறவருக்கும் ஏக்கும் தான் பிரச்சனை. சி அவர் நேரடியாக இவரை தாக்க முடியாது, தாக்க இயலாது, இல்லை தான் இருக்கிறத காட்டக்கூடாதுங்கிறதுக்காக பிங்கிற கூலிப்படையை ஏவுறாரு. இந்த கூலிப்படைக்கும் இந்த இறந்து போனவருக்கும் எந்த விதமான மோட்டிவும் கிடையாது, எந்த விதமான பழக்கமும் கிடையாது, ஆளையே கூட தெரியாது. சில சமயம் ஆள் மாறி கூட பண்ணிட்டு வந்துடுவாங்க. கூலிக்காக கொலை செய்யக்கூடியவங்க கூலிப்படை. இந்த கூலிப்படை கலாச்சாரங்கிறது பாம்பேயில் உருவாச்சு. அதாவது 80s. அந்த சமயத்தில் வந்து வெளிநாட்டு பொருள்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே இறக்குமதி பண்ண முடியாது. டேக்ஸ் வந்து 200% போடுவாங்க. அப்போது வந்து வெளிநாட்டு பொருள்கள், அதாவது tape recorder, radio, torch light, தங்க பொருள்கள், தங்க நகைகள், இதெல்லாம் வந்து அதிகமாக வாங்க முடியாது. சென்ட்டு, பவுடர், இது மாதிரிலாம் வந்து உள்ள, அதாவது டேக்ஸ் கட்டி உள்ளே கொண்டு வந்தால் நிறையா செலவாகும். அதுக்காக என்ன பண்ணாங்க, பாம்பேயில் அவுட்டரில் கப்பல் நிற்கும், இங்கேருந்து போட்டில் போய் ஒரு டீம் அதை போய் அவங்ககிட்ட பணம் கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. இந்த சுங்க விழாக்கால போடக்கூடிய வரி கிரி எதுவுமே இல்லாமல் இங்கே உள்ளே கொண்டு வந்து
கடத்தல் பொருட்கள் மாதிரி.
கடத்தல் பண்ணுவாங்க. அந்த கடத்தல் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் கூலிப்படை. இப்போ ஒரு மஸ்தான் அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இருந்தார். அதுக்கப்புறம் வரதாபாய் அப்படின்னு வரதராஜ முதலியார் இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க தான் முதல்ல அந்த அந்த கலாச்சாரத்தை ஆரம்பித்தது வந்து ஃபஸ்ட்டு மஸ்தான். அப்போ அந்த பொருளை எடுத்துகிட்டு வர்றதுக்கு இவங்களுக்கு ஒரு டீம் தேவைப்பட்டது. அந்த டீம் இங்கேருந்து போட்டில் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. சுங்கத்துறையும் காவல்துறையும் ஏமாற்றி உள்ளே வருவாங்க. இங்கே வந்து காவல்துறையை ஏமாற்றி அதை கொண்டு யார்கிட்ட போய் சேர்க்கணுமோ சேர்ப்பாங்க. அந்த மாதிரி பண்ணையில் அவங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கூலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும், செய்யக்கூடிய வேலை சின்ன வேலையாக இருக்கும், ஆனால் ரிஸ்க்கு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி அதில் வந்து ஒரு வேலையாளாக வேலை பார்த்தவர், டெலிவரி பாயாக வேலை பார்த்தவர் தான் தாவூத் இப்ராஹிம். அவர் இன்னைக்கு பெரிய லெவலில் போயிட்டார். அவர் எப்படி ஆனார் அப்படின்னா, இவங்க இந்த பொருள்களை மட்டும் கடத்தினாங்க. அவர் வந்த உடனே என்ன பண்ணார், அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து துப்பாக்கி, வெளிநாட்டிலேருந்து போதைப் பொருள் அதை கடத்தி உள்ளே கொண்டு வர ஆரம்பித்தார். அதில் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சார். இப்போ அவருக்கு ஆப்போசிட்டாக இன்னொரு குரூப் உருவாச்சு. இந்த ரெண்டு குரூப்பு இடையில மாறி மாறி சுட்டுக்குவாங்க, காலி பண்ணிக்குவாங்க. ஆக அப்போது அந்த அங்கே கூலிப்படை உருவாகுது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், அடுத்த ஸ்டெப்பு அந்த பாலிவுட் mumbai பட உலகத்தை மொத்தத்தையும் தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்தார். கொண்டு வந்து அந்த இப்போ வந்து இந்தியாவில் வந்து தப்பிச்சு போய் வேறு எங்கேயோ தலைமறைவாக இருந்துக்கிட்டு இன்னும் வந்து அந்த டி கம்பெனி தாவூத் இப்ராஹிம் அப்படின்னு நடத்திட்டு இருக்காரு. இதோட விளைவுகள் தான். இதோட ஆரம்ப காலத்தில் இருந்தவங்க நம்ம ஊருக்காரங்க. அதோட விளைவுகள் தான் இங்கேருந்து அங்கே போய் வேலை செஞ்சவங்க இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த கலாச்சாரம் அங்கே 90s உருவாச்சு. 90s உருவாகி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி தமிழ்நாடு முழுக்கும் பரவிடுச்சு.
இப்போ நீங்கள் சொன்னீங்க தாவூதுக்கும் அந்த மஸ்தான் வரதாபாய் அவங்களுக்குள்ள அந்த கேங் வார், அவங்க வந்து அவங்க தொழில்
அவங்களுக்குள்ள கேங்கார் கிடையாது. இது வந்து ஒவ்வொருத்தரும் மஸ்தான் வந்து ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு அடுத்த பீரியடு வந்து அடுத்த டிகேடு வந்து வரதாபாய், அதுக்கு அடுத்தது தான் தாவூத்.
இப்போ அவங்களோட தொழில் போட்டிக்குன்னு ஆரம்பிச்சதுக்கு நாளை பின்ன தொழிலாகவே
தாவூதுக்கு ஆப்போசிட்ல சோட்டாராஜன். அந்த மாதிரி
ஸோ இப்போ அவங்க தொழில் போட்டிக்கு ஆரம்பித்த அந்த ஒரு டீம் வந்து அப்படியே தொழிலாக மாறிடுச்சு.
தொழிலுக்காக ஆரம்பிச்சதுக்கு ஒரு கும்பலை ரெடி பண்ணாங்க. அந்த தொழிலில் போட்டி வர்றப்போ அவங்கள கொல்றதுக்கு, அவங்கள என்கவுண்டர் பண்ணதுக்கு இவங்க அவங்களுக்குள்ள என்கவுண்டர் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள அந்த கூலிப்படைங்கிறது அப்போ தான் அந்த கலாச்சாரம் உருவாச்சு.
இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே கூலிப்படை வந்துருச்சு, நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. முன்னாடிலாம் வந்து அரசியல் கொலைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்க்கும்போது வந்து சொந்த பகை, சொத்துக்காக வந்து மகனே அப்பாவுக்காக கூலிப்படை ஏவனார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. இந்த ஒரு பழக்கம் எப்படி சார் அதிகரிக்குது? ஒரு அரசியல் கொலை இல்லை வந்து கேங் ரைவல்ரி அப்படிங்கிறத தாண்டி தனிநபர் குற்றங்களுக்காக கூலிப்படை ஏவுனாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு எப்படி மாறுது?
பணம் கொடுத்தா செய்ய போகிறாங்க, இவங்களால போய் அவங்கள எதுவும் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, தனக்கு பதிலாக செய்யக்கூடியதுக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்றாங்க. அது இது எல்லா விஷயத்துலையும் நடக்குது. இந்த கூலிப்படைங்கிறது கொலை பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, போதைப்பொருள் கடத்துறதுக்கு, போதைப்பொருள் விற்கிறதுக்கு, எல்லா விஷயத்துலையும் இந்த கூலிப்படைங்கிறது பயன்படுது.
இப்போ அந்த கூலிப்படைகள் இருக்காங்க அப்படிங்கிறத எப்படி இவங்க அப்ரோச் பண்ணுறாங்க? ஏன்னா வந்து இல்லீகலாக கிரைம்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்கள இவங்க ஓப்பனாக எப்படி அப்ரோச் பண்ணி இந்த ஒரு கொலை குற்றத்தையோ இல்லை வேறு ஏதோ ஒரு குற்றத்தை செய்ய சொல்கிற அளவுக்கு போகிறாங்க, அந்த அளவுக்கு எப்படி இவங்க அப்ரோச் பண்ணுறாங்க?
நானூறு ரவுடி தான் ஒரு சினிமா வந்து பார்த்தீங்களா, அதில் கையை உடைக்கிறதுக்கு இவ்வளோ காசு, காலை உடைக்கிறதுக்கு இவ்வளோ காசுன்னு சொல்லிட்டு ஒரு காமெடியாக பண்ணுவாங்க. அதை மாதிரி இந்த அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய லோக்கல் rowdies, சின்ன சின்ன rowdies, பெட்டி ரவுடிஸாக இருந்தால் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரையில் அவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதுக்கு பசங்களை சேர்த்துக்கிறான். இந்த பசங்களுக்கு தேவைக்கு அதிகமான காசை கொடுக்குறான். அப்போ அவங்க அந்த காசை வந்து லேவிஷாக செலவு பண்ணி அவங்க வந்து கஷ்டமே படாமல் வேறு எந்த வேலைக்கும் போகாமல் இவங்க வந்து அடைக்கலம் ஆயிடுறாங்க. கடைசியில் ஒரு நாள் இந்த தலைவன் கொல்லப்படையிலையோ தலைவன் வந்து செத்து போனாலோ இவன் அடுத்த நாள் தலைவர் ஆயிடுறான். இல்லை அதுலேருந்து பிரிஞ்சு இவங்க ஒரு கேங் ஒன்று ஆரம்பிச்சிடுறான். இப்படி இது வந்து வளர்ந்துட்டு இருக்கு. அந்தந்த ஏரியாவில் யார் யார் இருக்கிறா, என்னென்ன பண்ணுறா அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். யார் இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணுறான், ரவுடி யார், எங்கே பிரச்சனை பண்ணுறான், கேஸுக்கு போனான், ஜெயிலுக்கு போனான், வந்தாங்கிறது தெரியும். அவங்க மீன்ஸில் ஆட்டோமேட்டிக்காக யார் யாருக்கு என்ன தேவையோ அவங்கள அப்ரோச் பண்ணுறாங்க, அவங்க இது மாதிரி பண்ணுறாங்க.
இந்த மாதிரியான ஒரு கொலைகள்லாம் நடக்குது இல்லை சார், அந்த மாதிரியான கொலைகள் நடக்கும்போது காவல்துறை இதை எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, எப்படி அதை டீல் பண்ணுறாங்க சார்?
அதாவது கூலிப்படை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொடூரமானது. அதாவது அவனுக்கு சம்மந்தமே கிடையாது. யாருக்கோ ஏயும் பியும் பைக்கில் போகல இடிச்சுக்கிட்டாங்க, அதனால் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து சடன் ப்ராவகேஷன் சொல்லுவாங்க. இது வந்து பக்கா பிளான் பண்ணி பண்ணுறது. ஒருத்தன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி கொலை பண்ணுறாங்க, அது திட்டம் போட்டு பண்ணுறாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வைக்கணும்னு சொல்ல போனால் ஐபிசி முன்னாடி இருந்து இப்போ பிஎன்எஸ்ன்னு மாற்றிட்டாங்க சட்டங்களில். சாதாரண சட்டங்கள் இருக்குது. இது மாதிரி கூலிப்படையாக செயல்படுறவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஆக்ட் ஒன்று கொண்டு வரணும். கொண்டு வந்து அதுக்கு கடுமையான தண்டனை. கூலிப்படையாக செயல்பட்டிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா நிச்சயமாக அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு கடுமையானது வந்தால் தான் இது ஒழியும். இதை வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்து பிடிக்க போகல, காவல்துறை அட்டாக் பண்ணாங்க, என்கவுண்டர் பண்ணாங்க, அது ஒன்று ரெண்டு அப்பப்போ நடக்குது. ஆனால் இது மட்டுமே தீர்வாகாது. நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அவங்களுக்கு தண்டனை கடுமையாக கிடைக்கணும், சட்டம் கடுமையாக்கப்படணும். காவல்துறைக்கு நிச்சயமாக இந்த ரவுடிகளை வந்து அரசியல்வாதிகளை வந்து கட்சிகளை சேர்க்குறாங்க. தன்னை பாதுகாக்கிறதுக்கு, தான் கூட இருக்கிறவங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த கூலிப்படையை சேர்ந்தவங்களோ இந்த ரவுடிகளோ போய் ஒரு கட்சியில் சேர்ந்துக்கிறாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தால் மத்தியிலையோ மாநிலத்திலையோ இருக்கக்கூடிய கட்சியில் போய் சேர்ந்துக்கிட்டு தங்க மேலே காவல்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய அவாய்ட் பண்ணிக்கிறாங்க. அதை வந்து முதல்ல இந்த கட்சிக்காரங்க இந்த ரவுடிகளை சேர்க்கறத விடணும். விட்டாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும்.
இப்போ அந்த மாதிரி ரவுடிகள் வந்து ஒரு கட்சியில் போய் சேரும்போது அது எந்த அளவுக்கு காவல்துறைக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது சார்? ஏன்னா இப்போ ஒரு Crime இருக்குது, இவங்க போய் இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு பிரச்சனைகள் வரும்ல, அதை எப்படி சார் ஹேண்டில் பண்ணுவாங்க?
ஒருத்தன் பேரில் கொலை கேஸ் இருக்குது, ஒரு 4-5 கேஸ் இருக்குது. அந்த கேஸில் கோர்ட்டுக்கு போகாமல் இருப்பான், வாரண்ட் இருக்கும். இப்போ காவல்துறை நினச்சாங்கன்னா அவனை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. இவன் அந்த அரசியலில் சேர்ந்து அரசியலில் ஒரு பதவி வாங்கிக்குவான். அவனை பிடிக்க போகல அப்புறம் காவல்துறை யோசிப்பாங்க எதுக்கு அப்படின்னு. இல்லை அந்த கட்சியை சேர்ந்தவங்க அழுத்தம் கொடுப்பாங்க. புரியுதா? அதே மாதிரி இவங்க வந்து வேறு தவறுகளில் ஈடுபடுறதுக்கு இதை ஒரு கேடயமாக பயன்படுத்திக்குவாங்க. குண்டர் சட்டத்தில் போடுறதுக்கோ வேறு வழக்கில் நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கோ அவங்கள கைது பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பிரச்சனையில் ஏற்படுறாங்க அப்படின்னா அந்த அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலான்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. இவங்களுக்கு பின்னாடி அவங்க இவங்களை கேடயமாக பயன்படுத்தி அவங்க தப்பிக்க முயற்சி பண்ணுறாங்க.
பொதுவாக ஒரு கொலை நடக்குது அப்படிங்கும்போது அந்த கொலையை எப்படி அணுகுறாங்க காவல்துறை? ஏன்னா வந்து இதில் வந்து என்ன மாதிரி Crime நடந்திருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த சஸ்பெக்ட்ஸை இது பண்ணி அவங்களுக்கு வந்து விசாரணை நடத்தி வாங்கி கொடுக்குறாங்கும் போது அது இண்டிவிஜுவல் பண்ணதா இல்லை பணத்துக்காக பண்ணதா கூலிப்படை பண்ணதா அப்படிங்கிற ஐடென்டிஃபை பண்ணுறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கும் சார். பொதுவாக அதை எப்படி அணுகுறாங்க?
எந்த சம்பவம் நடந்தாலும் காவல்துறையில் ஒரு புகாருன்னு ஒன்று கொடுப்பாங்க. ஓரலாவோ எழுத்து மூலமாகவோ ஃபோன் மூலமாகவோ சொல்லுவாங்க.
ஸ்பாட்டுக்கு போவாங்க. ஸ்பாட்டுக்கு போனப்புறம் அங்கே என்ன விசாரிக்கல் தெரிஞ்சிடும், என்ன நடந்திருக்குன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்ககிட்ட அங்கே ஸ்பாட்டில் இருக்கலாம் பாதிக்கப்பட்டவங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்க சில சமயம் அவங்களே காவல் நிலையத்துக்கு வரலாம். காவல் நிலையத்துக்கு வந்தாங்கன்னா அவங்கள விசாரித்து அவங்ககிட்ட வாக்குமூலம் பதிவு பண்ணி ரிப்போர்ட் வாங்குவாங்க. இல்லை ஸ்பாட்டில் போய் அவங்க ஸ்பாட்டில் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட வாங்குவாங்க. இல்லை ஸ்பாட்டில் இல்லை அவங்க வெளியே போயிட்டால் கூட என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்பாங்க. அது வந்து கொலையாக இருந்தால் கொலைக்குள்ள கேஸில் கம்ப்ளைண்ட்டை வாங்கி அதுக்குள்ளே எஃப்ஐஆரை போட்டு அதை அரெஸ்ட் பண்ணி என்ன முறைப்படி சட்டப்படி என்ன செய்யணுமோ அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது, அக்யூஸ்டாக எதிரான சாட்சியங்களை திரட்டுறது, அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணுறது, ரிமாண்ட் பண்ணுறது, சார்ஜ் ஷீட் போடுறது, கோர்ட்டில் கேஸ் நடத்துறது, தண்டனை வாங்கி கொடுக்குறது. இது ஒரு வழிமுறை தான். இதில் ஒன்றும் மாறப்பட போவதில்லை.
இன்னொரு விஷயம் வந்து இந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறதா பார்க்க முடியும்.
என்னங்க,
ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறத பார்க்க முடியும். தமிழில் சரித்திர பதிவேடுங்கிறாங்க. ஒரு நபரை இந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டர் இல்லை சரித்திர பதிவேடு குற்றவாளின்னு சொல்கிறாங்கன்னா எதன் அடிப்படையில் அந்த குற்றவாளிகளை தரம் பிரிக்கிறாங்க, இல்லை எதன் அடிப்படையில் வச்சு அந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டருங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க?
ஒரு தெருவில் சாதாரணமாக கலடா பண்ணிகிட்டு இருப்பான், குடி போதையில் கத்திக்கிட்டு இருப்பான், இல்லை ஏதாவது ஒரு கடையில் போய் ஏதாவது வாங்கிட்டு பணம் கொடுக்காமல் இருப்பான். இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்க. இல்லை ஒருத்தர் ஆபாசமாக திட்டுவான். இது 75 கேஸ்ன்னு சொல்லுவாங்க, பெட்டி கேஸ்ன்பாங்க அந்த காலத்தில். அதை மாதிரி கேஸில் ஒரு 3 கேஸில் ஃபைன் கட்டியிருந்தான்னா அவனுக்கு வந்து குறைந்தபட்சத்தில் அவனுக்கு ஹிஸ்ட்ரி ஷீட்டு ஓப்பன் பண்ணலாம். அது மட்டும், அது ஒரு லோயஸ்ட் கேட்டகரி. அதுக்கு மேலே ஒரு வெட்டு குத்து கேஸில், ஒரு கொலை முயற்சி கேஸில், ஒரு கொலை கேஸில் சம்மந்தப்பட்டிருக்கான்னா அவனுக்கு நிச்சயமாக ஹிஸ்ட்ரி ஷீட் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டில் அவனோட ஃபோட்டோ, அவனோட மொத்த பர்டிகுலர்ஸும் இருக்கும். அவனை பற்றி என்னென்ன இருக்கோ அது மொத்தமே இருக்கும். அந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டில் உள்ள காலங்களில் என்னென்ன வழக்குகள், அவனுக்கு என்னென்ன ஸ்டேஷனில், என்னென்ன செக்ஷனில், எந்த டேட்டில் நடந்தது, அந்த கேஸோட நிலவரம் என்ன, எல்லாம் அவனோட சொந்தக்காரங்க யார், ஒய்ஃப் யார், குழந்தைங்க யார், எல்லா விஷயமும் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். அதை வந்து அந்த அவங்க எந்த இடத்துல குடியிருக்கானோ அந்த காவல் நிலையத்தில் மெயின்டைன் பண்ணுவாங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணுவாங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி கரண்ட் வீக்ஸ் எழுதுவாங்க. இவன் வந்து ஜெயிலில் இருக்கிறான், இல்லை இவன் வெளியே இருக்கிறான், இப்போ ஒழுங்காக இருக்கிறான், இந்த வம்பு தும்பு போல் டெய்லி கூலி வேலைக்கு போகிறான், 100 ரூபா சம்பாதிக்கிறான், இந்த மாதிரி கரண்ட் வீக்ஸ் எழுதுவாங்க. இது வந்து ரவுடிக்கு உள்ளது. ரவுடிங்கிறவன் வந்து உடல் சம்பந்தப்பட்ட குற்றங்களில் ஈடுபடக்கூடியவன். பொருள் சம்பந்தப்பட்ட பொருள் குற்றங்களில் ஈடுபடக்கூடியவன் வந்து என்னன்னு பேர் அவனுக்கு கேடின்னு சொல்லுவாங்க தெரியுமா, Crime அக்யூஸ்ட் அப்படிம்பாங்க. அதுக்கும் இதே மாதிரி வரலாற்று பதிவேடு உண்டு. ஏதாவது ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்ட 2-3 கேஸ் இருக்குது, சாதாரண கேஸ், பிக் பாக்கெட் கேஸ் மாதிரி இருக்குன்னா அவனுக்கு சஸ்பெக்ட் ஷீட் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த சஸ்பெக்ட் ஷீட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அவனை வாட்ச் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு வழக்கில் அவனுக்கு தண்டனை ஆயிடுச்சு, 2-3 கேஸில் ஆயிடுச்சுன்னா அதை வந்து கேடி ஷீட்னு மாற்றுவாங்க. கேடினா நோன் டெப்ரிடேட்.
அந்த கேடி ஷீட்டாக ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இவன் வந்து ஒரு மாவட்டம் இல்லாமல் 3 மாவட்டம் 2-3 மாவட்டத்தில் இது மாதிரி பழக்கிறான் அப்படின்னா அவனுக்கு டோசி இருக்கிற மாதிரி டிசி ஷீட் அப்படிம்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி அது மாறும். அதுக்கு மேலே ஹெச்ஓன்னு ஒன்று ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு தொடர்ந்து இதுதான் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னா அவனுக்கு அந்த ஹெச்ஓ ஷீட் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுவும் இதே மாதிரி கான்டாக்ட் அவனை இது பண்ணுவாங்க, அவனை ஃபாலோ பண்ணுவாங்க, அவனோட கரண்ட் டூயிங்ஸ் எழுதுவாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பண்ணுவாங்க. இதையும் மீறி அவன் தவறு பண்ணுறான்னா அவன் குற்றச்சாட்டு உத்தரவு போடுவாங்க. நீதிமன்றத்தில் கேஸ் நடக்கும், அதில் சாட்சிகளை எழுதி தண்டனை வாங்கி கொடுப்பாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த மாதிரி ரெகுலராக வந்து அவங்க வாட்ச் பண்ணுவாங்க, அந்த கேஸுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவர் ஜெயிலில் இருக்காரா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன வேலை பார்க்குறாரு, அந்த ரெகுலர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணும்போதுமே வந்து ஒரு சில ரிப்பீட்டட் கிரைம்ஸ்லாம் ஈடுபடுறாங்களா சார், அது என்ன மாதிரி ஒரு பாசிபிலிட்டிஸ் வரும்?
அது என்னன்னா இவங்க அந்த இடத்துல இருக்க மாட்டான். இங்கேருந்து அவன் தலைமறைவாக இருப்பான். ஒரு கேஸில் போயிருப்பான், உள்ளே போயிட்டு வெளியே வந்திருப்பான். வெளியே வந்து அந்த ஊருக்கே வந்திருக்க மாட்டான். இவன் எங்கே இருக்கான்னே தெரியாது. இப்போ இவனோட அசோசியேட்ஸு, நண்பர்கள், சொந்தக்காரங்க யார் கேட்டாலும் தெரியலம்பாங்க. ஆனால் அங்கே ஒரு இடத்துல இந்த உள்ளே இருக்கையில் கேங் இருக்கு இல்லையா, அதாவது அங்கே வந்து ஜெயிலில் வந்து எல்லாருமே இருப்பாங்க. அப்போ வெளியூர்காரங்க இருப்பான், அவன் கூட சேர்ந்து அந்த ஏரியாவுக்கு போயிருக்கலாம், அவன் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிருக்கலாம், அங்கே ஒரு அஃபென்ஸில் அவன் ஈடுபட்டுருக்கலாம். அந்த அஃபென்ஸில் அவன் அரெஸ்ட் ஆகையில் தான் தெரியும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கான்னு. காவல்துறையால் ஏன் ஃபாலோ பண்ண முடியலன்னா இவன் ஜெயிலுக்கு போனது தெரியும், ஜெயிலுக்கு அப்புறம் வெளியே வந்தவன் எங்கே போனாங்கிறது தெரியாது. அதனால இப்போ அதுக்கெல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஜெயிலில் இருக்கிறவன் யார் கூட பேசுகிறான், யார் கூட பண்ணுறான், எப்போ ரிலீஸ் ஆவான், வெளியே வந்தப்புறம் எங்கே போகிறான் அப்படிங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. டிஜிபி உத்தரவு போட்டிருக்காரு.
இப்போ அடுத்தபடியாக வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஜெயிலுக்குள்ளே கிரைம்ஸ் நடக்குது, ஜெயிலில் பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஜெயிலில் நடக்குது அப்படிங்கும்போது ஓரளவுக்கு கண்காணிக்க முடியும் காவல்துறையால். இண்டிவிஜுவல் செல்ஸை வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலையுமே அவங்க என்ன பேசுகிறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன்னா அங்கேருந்து தான் இங்கே வெளியே பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அதை கண்காணிக்கிறதுல என்ன ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல சார்.
காவல்துறையிலையும் சரி, ஜெயில் டிபார்ட்மெண்ட்லையும் சரி, ஆள் பற்றாக்குறை முக்கியம். காவல்துறையில் 8 கோடி பேருக்கு 1,32,000 பணியிடங்கள் தான் இருக்குது. ஆனால் ஜெயிலில் வந்து பிளாக் அப்படின்பாங்க. ஒரு பிளாக்கில் 60 பேர்லேருந்து 100 பேர் இருக்கலாம். அதில் அறைகள் இருக்கும். அந்த பிளாக்கில் இருக்கவங்க அதை தாண்டி வெளியே போக முடியாது. அந்த பிளாக் மொத்தத்தையும் பார்க்குறதுக்கு ஒரே ஒரு காவலர் தான்.
அந்த 100 பேருக்கும்
ஆமாம், 100 பேர் அடைச்சி வச்சிருக்கக்கூடிய ஏரியா பார்த்துக்கிறதுக்கு அவர் தான் வந்து அவங்கள காலைல 6 மணிக்கு திறந்து விடணும். அவர் தான் போய் இவங்களை வச்சு தான் அவங்களுக்கு காலைல டிஃபன், டீ எல்லாம் வாங்கிட்டு வரணும், மத்தியானம் சாப்பாடு வாங்கிட்டு வரணும், நைட்டு சாப்பாடு 6 மணிக்குள்ளே போட்டு அவ்வளோ வரையும் செக்கப் பண்ணி திருப்பி செல்லில் அடைக்கணும். அது ஒரு காவலர் தான். சில சமயம் அந்த ஒரே காவலர் ஒரு நாள் முழுக்க இருக்கக்கூடிய 8 மணி நேரம் இல்லை, ஒரு நாள் முழுக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இதில் என்னென்னா இந்த குரூப் அந்த குரூப்புன்னு பிரிச்சுருவாங்க. இந்த குரூப்பை சேர்ந்தவங்க இங்கே மாட்டிக்கிட்டாங்கன்னா இவங்க இங்கே உள்ளே அடிச்சு கொண்டு விடுவானுங்க. அதுக்காக அந்தந்த பிளாக்கை தனித்தனியாக பிரித்து அதில் வச்சுருப்பாங்க. இவங்க அங்கே இருக்கையிலேயே புதுசாக வராங்கல்ல, அவங்கள இவன் யார் என்ன சுறுசுறுப்பாக இருக்காங்கலாம் கூப்பிட்டு இவங்ககிட்ட பேசி இவங்க இதில் இணைச்சிக்குவாங்க. இணைச்சிக்கிட்டு தான் அவங்க வந்து உள்ளே இருக்கையிலே இவன் சின்ன வழக்கில் வந்திருப்பான், வெளியே போகல இது மாதிரி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி இவன் ஆனால் ஒரு ஆளை அங்கே உருவாக்கிடுவாங்க. உருவாக்கி இவனோட ஆளை தான் அவன் போய் செய்வான்.
ஊருக்குள்ளே, அதாவது பொதுவெளியில் சமூகத்தில் நடக்கும்போது குற்றங்கள் வந்து சாதிய குற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சாதிய ரீதியாக மக்கள் பிரிஞ்சிருக்காங்க, அந்த கொலைகள் நடக்குது. ஆனால் சிறைச்சாலைகளுக்குள்ளேயும் வந்து அந்த மாதிரி வந்து பிளாக்குகள் பிரியுது அப்படிங்கிற மாதிரி உள்ளே போயிட்டு வந்த ஆட்கள்லாம் வந்து சிலர் கருத்து சொல்கிறத பார்க்க முடியுது. உண்மையில் அப்படி எதுவும் இருக்கா? இல்லை எந்த மாதிரி அடிப்படையில் அவங்க கைதிகளை வந்து இது பண்ணுறாங்க?
நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த 3 கம்யூனிட்டிக்குள்ளே பிரச்சனைங்க. அதில் அந்த கம்யூனிட்டிக்கு முதல்ல போனோடனே அந்த அவர் எந்த கம்யூனிட்டியோ அந்த பிளாக்ல தான் அனுப்புவாங்க. அப்படி மாறி அனுப்பிச்சா அங்கே இருக்கவங்க பண்ணிடுவாங்க. முத்து மனோன்னு ஒருத்தர் ஜெயிலுக்குள்ளே இதை மாதிரி வந்து சாதியவாதிகளால் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது வரலாறு.
இன்னொரு விஷயம் வந்து இப்போ அந்த காவலர்கள் வந்து ஒரு அக்யூஸ்டை இது பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க, கோர்ட்டுக்கு போய்ட்டுறாங்க, அந்த ஒரு டிடிஎஸ் பெரிய ப்ராசஸ் இருக்குது. கூலிப்படைகள் இந்த கொலைகள் நடக்கும்போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு காவல்துறையை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதே குற்றவாளி சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரியோ இல்லை காவலரையோ வந்து தாக்கிட்டு தப்பிக்கும் போது, எதிர் தாக்குதல் நடக்கும்போது அந்த இடத்துல வந்து காவலருக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வைக்கிறாங்க. ஒரு குற்றம் நடக்குது அப்படிங்கும் போதும் காவலருக்கு எதிராக வருது. அந்த குற்றவாளியை கைது பண்ணி பாதிக்கப்படும் போதும் வந்து காவலருக்கு எதிரான ஒரு கருத்து வைக்கப்படுறதை எப்படி பார்க்குறீங்க சார்?
காவல்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து அவங்க கருத்துக்களை தெரியப்படுத்துறதுக்கு காவல்துறையில் சங்கம் கிடையாது, காவலர்களுக்கு சங்கம் கிடையாது. மற்ற மாநிலங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம மாநிலத்தில் கொடுக்கல. அதனால் காவல்துறை தன்னோட கஷ்டங்களை வெளியே தெரியப்படுத்த முடியாது. இப்போது மனித உரிமை கழகம் அப்படிங்கிறாங்க, அது வந்து அக்யூஸ்டுக்கு உள்ள உரிமைகளை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் காவலர்களுக்கும் உரிமை இருக்குங்கிறத அவங்க பேச மாட்டாங்க. அவங்க மட்டும்தான் மனிதர்கள். எப்போ காவலர்கள்லாம் மனிதர்கள் இல்லையா? காவல்துறையிலையும் பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, கஷ்டங்கள் இருக்கு இல்லையா? இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பிளாக்குக்கு ஒரே காவலர் என்ன பண்ண முடியும்? இந்த 60 பேரும் வேறு வழக்குகளில் சம்மந்தப்பட்டு பெரிய குற்றங்களில் சம்மந்தப்பட்டு ரவுடியாவோ கேடியாவோ இருக்கக்கூடியவன். அதில் ஒருத்தனை சமாளிக்கிறதே பெரிய பாடு. 60 பேரை சேர்த்து ஒரே ஆள் சமாளிக்கிறதுனா எப்படி இருக்கும்? அதை வந்து நம்ம அரசு வந்து அதெல்லாம் கண்காணித்து அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தை கூட்டணும்.
இல்லை காவல்துறை சீர்திருத்தங்கள்லாம் தமிழ்நாட்டில் அதிகமாக மேற்கொள்ளப்படலை அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. ஒருவேளை அது மேற்கொண்டு போதிய பற்றாக்குறை இல்லாமல் ஆட்கள் நிரப்புனா இந்த பிரச்சனைகள் தீர்வு வரும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ ஆன்லைன் குற்றங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 100 கேஸ் ரிப்போர்ட் ஆகுதுன்னா அது 70 கேஸ் 80 கேஸ் ஆன்லைன் குற்றங்கள். ஆனால் அந்த ஆன்லைன் குற்றங்களை தடுப்பது எப்படி, கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிறது நம்ம காவல்துறைக்கு முறையான ட்ரைனிங் இல்லை, அதுக்குள்ள உபகரணங்களும் இல்லை. அதெல்லாம் வாங்கப்படணும். அதே மாதிரி இன்னும் வந்து சாதாரண துப்பாக்கி தான் வச்சுட்ருக்காங்க. இப்போ எல்லா அக்யூஸ்டும் இப்போ சொன்னீங்களா ரவுடிங்கெல்லாம் வட மாநிலத்திலேருந்து எல்லோரும் பிஸ்டல் வாங்கி வச்சுருக்கான். அந்த அளவுக்கு அவன் வந்து அட்வான்ஸாக போயிட்டான். ஆனால் காவல்துறை அட்வான்ஸாக இல்லை. காவல்துறையில் கிட்டத்தட்ட 13,000 பேர், 13 பட்டாலியன், டிஎஸ்பி பட்டாலியன், அவங்க வந்து டியூட்டி பார்க்காம சும்மா ஒரு இடத்துல இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் அவங்கள மூவ் பண்ணுவாங்க. அதில் ஒரு 1000 பேர் ஒரு பட்டாலியன் வந்து தீகார் ஜெயிலில் இருக்குது. நம்ம ஊரில் இருக்க பிரச்சனைகளே எல்லா போலீஸும் இருக்கிற போலீஸ் எல்லாம் விஐபி பந்தோபஸ்து. ராஜீவ்காந்தி இங்கே கொல்லப்பட்டார், அதனால் விஐபி பந்தோபஸ்துங்கிறது ஒரு மஸ்ட் ஆகி போச்சு. அதுக்காக ரோட்டில் போய் நிற்கிறாங்க. இவங்க குற்றத்தடுப்பு நடவடிக்கை, நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த வேலைகளை செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குது.
இப்போ திகாரில் இருக்காங்கன்னு சொன்னீங்களே சார், அதுக்கு என்ன காரணத்தினால போயிருக்காங்க சார்?
தீகார் ஜெயிலில் பாதுகாப்பு பணி பண்ணுறாங்க.
தமிழ்நாட்டிலேருந்து இங்கே காவலர்கள் அனுப்புறது.
இங்கேருந்து போய் தீகார் ஜெயிலில் வந்து எல்லா ஒரு பெரிய பெரிய அக்யூஸ்டு, அதாவது நம்ம தமிழ்நாடு லெவலில் உள்ள மாதிரி அவங்க இந்தியா லெவலில் உள்ள அக்யூஸ்ட்லாம் அங்கே தான் இருப்பாங்க. அங்கே வந்து பாதுகாப்பு பணிக்கு நம்ம ஊர் போலீஸ் நம்ம ஊரில் உள்ள விஷயங்களை கண்டுபிடிக்க நமக்கு பிரச்சனைகள் இருக்குங்க. இதை பார்க்குறப்ப அங்கே அனுப்பிச்சி விட்டா அது என்ன பிரயோஜனம்?
இப்போ ஒரு ஸ்டேஷனில் ஒரு Crime கேஸ் ஃபைல் ஆகுது அப்படின்னா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இப்போ இன்ஸ்பெக்டரோ எஸ்பியோ அதை விசாரிக்கிறாங்க. இன்கேஸ் அவங்களுக்கு நிறைய கேசஸ் வரும்போது அதை வந்து அவங்க அடுத்து வேறு யாருக்காவது ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அவங்க மாறி போனால் அதை கவனிக்கிறதுக்கோ அந்த மாதிரியான ப்ரொசீஜர் எப்படி சார் இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க?
எந்த விசாரணை அதிகாரி இருக்காரோ அவர் இருக்கையில் அந்த வழக்கை விசாரிப்பார். அந்த விசாரணையில் கேஸ் இருக்கையிலே அவர் டிரான்ஸ்ஃபர் ஆனால் போயிடுவார். அடுத்த அவர் தொடர்ந்து விசாரிப்பார். ஒருவேளை இவர் சார்ஜ் ஷீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாச்சுன்னா கோர்ட்டில் கேஸ் நடக்கும். நடக்கிறப்போ இவர் எங்கே இருந்தாலும் இவர் வந்து சாட்சி சொல்லணும். இப்போ நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், நான் விசாரித்த கேஸு இப்போ கூட நான் தான் போய் சாட்சி சொல்லணும். நான் விசாரித்தா நான் தான் சாட்சி சொல்லணும்.
தமிழ்நாட்டில் அண்மையில் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டினாங்க. இல்லை அப்படின்னு முன்னாள் சென்னை மாநகர ஆணையர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அதுக்கு வந்து சில புள்ளி விவரங்களும் வச்சார். அதுக்கு புதுசாக வந்து இப்போ ஆணையர் வந்திருக்காரு. அவர் என்ன சொன்னார், ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம் அப்படின்னாங்க. என்கவுண்டரானு கேட்டதுக்கு இல்லை என்கவுண்டருக்கு மேலே அப்படின்னாங்க. இப்போ நேற்று வந்து திருவெறும்பூரில் வந்து துணை ஆணையர் வந்து ரவுடிகள் குற்றவாளி ஈடுபடுற இடங்களுக்கே நேரில் போய் அவங்கள்ட்ட பார்த்து இனிமேல் குற்றங்களை ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் ஒரு தகவல் சொல்லப்படுது. பெரும்பாலும் இங்கே திருவான்மியூரில் நடந்திருக்கு சார்.
எந்த ஊரில் அது? திருவான்மியூரில் என்ன பண்ணாங்களா?
துணை ஆணையர் வந்து நேரில் ரவுடிகள் அந்த குற்றம் அதிகமாக ஈடுபடக்கூடிய ஆட்கள் இருக்க இடத்துக்கே போயிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தாங்க, இந்த மாதிரி குற்றங்களை ஈடுபடாதீங்க, கவனமாக பார்த்து ஒழுங்காக இருந்துக்கோங்க, பிரச்சனைகளை தவிர்த்துக்கோங்க அப்படின்னு நேரில் பார்த்து அறிவுரை சொன்னதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுறவங்கள முன்னாடியே தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் காவல்துறை எடுக்கிறாங்க சார்? ஏன்னா குற்றம் நடக்கலைன்னா நடந்துச்சுன்னா காவல்துறையை வந்து கேள்வி கேட்குற ஒரு பிரச்சனை இருக்குது. அதை தவிர்க்கும் பட்சத்தில் அது வந்து வெளியே தெரியறதும் இல்லை. அந்த மாதிரியான பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது?
காவல்துறை உருவான போது அதோட நோக்கமே என்னென்னா குற்றங்கள் நடவாமல் தடுப்பது, நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கிறோம் தான் காவல்துறையோட மோட்டோ. இப்போ நான்லாம் இன்ஸ்பெக்டராக இருக்கையில் ஒரு ஏரியாவுக்கு இன்ஸ்பெக்டராக மாறி போகிறேன்னா புதுசாக அங்கே இருக்க ரவுடிகள் பட்டியலை எடுப்பேன். அதில் யாரெல்லாம் பிரச்சனையில் இருக்கான் அப்படின்னு பார்த்து எல்லாரையும் வர சொல்லி விடுவேன். வர சொல்லிவிட்டு ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக விசாரிப்பேன். என்ன பின்னணியில் இவன் ரவுடி ஆனான், இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கான், இவனுக்கு குடும்பம் இருக்கா, என் குடும்பத்தை அவரை வச்சு அவன் முன்னால் கூப்பிட்டு அவனை வார்ன் பண்ணுவேன். நீ ஒழுங்காக இருந்தனா இரு, ஏதாவது தப்பு பண்ணேன்னா கடுமையான நடவடிக்கை எடுப்பேன். அவங்க கூட இருக்கக்கூடிய ஒய்ஃபு அப்பா அம்மாவை கூப்பிட்டு இதே மாதிரி அவனை ஒழுங்காக பார்த்துக்குங்க, ஏதாவது பிரச்சனைன்னு கேள்விப்பட்டால் கடுமையான சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன். அவன் பேரில் உள்ள வழக்குகளில் நிச்சயமாக நீதிமன்றத்தில் ஆஜராகணும். இந்த ரவுடி கும்பலில் இவன் ஒரு மெம்பராக இருந்தான்னா இன்றைக்கி கூட அதோட நம்ம மெம்பர்ஷிப்பை விட்டுறணும், அந்த பக்கம் அவங்க கூட எந்த கான்டாக்ட்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள வார்ன் பண்ணுவேன். சிலர் வந்து ஊரை விட்டு ஓடி போயிருப்பான், ஆனால் அவங்க குடும்பத்தாருங்க இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட கூப்பிட்டு சொல்லுவேன், இந்த மாதிரி சமாச்சாரம். அவங்க வீட்டில் போய் அவங்கள வார்ன் பண்ணுவேன், அவங்கள வரவழைச்சும் கூப்பிட்டு சொல்லுவேன். அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க. நம்ம வந்து நம்மளோட கடமை என்னென்னா முதல்ல அவங்கள வார்ன் பண்ணணும்.
இந்த குற்றங்கள்லாம் இருக்குது, இருக்கக்கூடாது, இது மாதிரி இருந்தால் வேறு மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அப்படின்னா அப்புறம் சட்டப்படி என்ன பண்ணுமோ அதை நம்ம செஞ்சிடணும்.
நீங்கள் சொல்லிருக்கீங்க அந்த மாதிரி குற்றவாளியை கூப்பிட்டு நாங்கள் சொல்லுவோம், நேரில் வந்து சொல்லுவோம், அந்த மாதிரி அவங்க வந்து அப்படி காவல்துறையுடைய அறிவுரையை ஏற்று திருந்தி நான் இனிமேல் எந்த குற்றங்களும் ஈடுபட போகிறதில்ல, பழைய கேஸுக்கு என்ன தண்டனை கிடைக்குதோ அதை மட்டும் வாங்கிக்கிறேன், குற்றங்களை ஈடுபடுறது போகிறதும் திருந்தி இப்போ ஒரு கேங்கில் இருந்தாங்கன்னா அந்த கேங்கை விட்டு வெளியே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கேங்கால் பாதிப்பு வரது வாய்ப்பு இருக்குது, இல்லை அவங்களுடைய எதிர்காலம் பிரச்சனைக்குள்ளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ஏற்கனவே குற்றம் ஈடுபட்டிருப்பாங்க, எதிர்த்தரப்பு இவர் மேலே கோவத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மாறக்கூடிய நபர்களுக்கு காவல்துறையில் என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, இல்லை என்ன மாதிரியான அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
நிச்சயமாக டெய்லி ரவுண்ட்ஸ் போவோம். ரவுண்ட்ஸ் போகல இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒழுங்காக இருக்கிறான்னா, அவன் வீட்டில் இருக்கானா, என்ன சமாச்சாரம், ஏது சமாச்சாரம், என்ன பிரச்சனை, யாராலையும் உனக்கு ஏதாவது த்ரெட் இருக்கா, என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் அவன்கிட்ட கேட்போம். ரெண்டாவது காவல்துறை வந்து அடிக்கடி போகுது, அவன் காவல்துறைக்கு போகிறானப்போ ஆட்டோமேட்டிக்காக எதிரிகள்லாம் அவங்க சைலண்ட் ஆகிடுவாங்க. சரி, இங்கிட்டு போனால் ஏதாவது ஒன்று பிரச்சனை காவல்துறைக்கு தெரிஞ்சிடும், நம்மளும் சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். அதே மாதிரி அவனுக்கு ஒரு வேலை இல்லைன்னா அவனுக்கு சொல்லி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும், ஒரு கூலி வேலை இது மாதிரி கொடுத்து நல்லா இருக்கணும் அப்படி திருந்தினதுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்கணும், உதவிகளை நம்ம செய்யணும்.
சமூகத்தில் குற்றங்களை பெருகிறதுக்கு வந்து மதுவும் போதையும் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படும் போது அதனால பெருகிற குற்றங்களை தடுக்கிறதுக்கு எப்படி சார் ஹேண்டில் பண்ணுறீங்க?
மது அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் கடைகள் இருக்குது, அதை குறைக்கணும். அந்த மதுவுக்கு அடிமைங்கிறது இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டாங்க. நான்லாம் சின்ன பையனாக இருக்குன்னா மதுங்கிறதே கிடையாது, மது விலக்கு இருந்தது. இப்போ மதுவே பார்க்க முடியாது, நான்லாம் பார்த்ததில்லை. நான் ஹைஸ்கூல் காலேஜில் படிக்கிறதுலாம் அந்த மது கடைகள்லாம் திறக்கப்பட்டது. இப்போ என்ன ஆச்சுன்னா, யாராவது என்ன பண்ணுவோம், ஒருத்தர் சொந்தமாக சொந்த வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் வராங்க பார்க்க வராங்கன்னா வீட்டில் காஃபி டீ கொடுப்பாங்க. இப்போ என்னென்னா யாராவது பார்க்கணும் அப்படின்னா உடனே ஒரு நல்ல கெட்டதுன்னா உடனே வந்து மது கடைக்கு போய் மது தான் வாங்கி கொடுக்குறாங்க, மது தான் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக ஜென்ரேஷனே மாறி போச்சு. இது கூட பரவாயில்ல, இதோட கொடுமை போதைப் பொருள். இந்த ஹீராங்கிற பவுடர்லாம் ஒரு வாட்டி ஒருத்தன் பயன்படுத்திட்டான்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து அவன் வெளியே வரவே முடியாது. அவனோட உடல் உள்பகுதியெல்லாம் குளிர்ந்து போகுது, திருப்பி அதை உட்கொண்டாதான் அவன் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க அவங்களாம் வந்து போதைக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. அதாவது உலகத்திலே அதிக ஜனநாயகம், அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு நம்ம தான், பெரிய ஜனநாயக நாடு நம்ம தான். இதை மட்டும் இல்லை, உலகத்திலே அதிக இளைஞர்கள் கொண்ட நாடு நம்ம தான். அந்த இளைஞர்கள்லாம் இந்த மாதிரி கெட்டு போயிட்டுருக்காங்க. இந்த சமுதாயம் நிச்சயமாக திருந்தணும், அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றப்படணும். இளைஞர்கள் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இறுதியாக ஒரு கேள்வி சார், இவ்வளோ பிரச்சனைகள் குற்றத்தில் நடக்குது, சமூகத்தில் நடக்கும்போது அது காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதில் வந்து பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. காவல்துறையில் இருக்க ஆட்களே வந்து சில குறைபாடுகள், அவங்களே சில தவறுகள் செய்கிறாங்க. உதாரணமாக வந்து ஒரு சில கஞ்சா விற்று காவலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, கொலை வழக்கில் தூண்டி விட்டாங்க, அப்படின்னு நிறைய குற்றங்கள் இருக்கும்போது காவலர்கள் மீது நடவடிக்கை என்ன மாதிரி எடுக்கப்படுது, அது இன்னைக்கு சரியாக இருக்கா? ஏன்னா பொதுவாக வந்து இப்போ நீதிமன்றங்களும் வந்து காவல்துறை உதவியோடு தான் போதைப்பொருள் பழக்கம் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கும் போது மக்கள் பார்வையில் அந்த ஒரு கேள்வி வரும் சார், காவல்துறை தப்பு செஞ்சாங்கன்னா என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இப்போ காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் எல்லாம் ஒரே சட்டம் தான், இவங்களுக்கு தனி சட்டம்னு எதுவும் கிடையாது. தவறு செஞ்சால் நிச்சயம் தவறு தான். காவல்துறையில் ஒரு 10% கருப்பாடுகள் இருக்குது.
அந்த கருப்பாடுகள் மீது நடவடிக்கை எடுக்கிறது தப்பே கிடையாது. காவல்துறையில் அந்த அப்பா மகன் 2 பேரை அடித்து இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளாக போகுது. அவங்க அரெஸ்ட் ஆகி இன்னும் உள்ளே தான் இருக்காங்க. ரவுடி கொலை பண்ணிட்டு வெளியே வந்துடுறான். ஆனால் காவல்துறையில் இருந்தவங்க கம்பால் அடித்ததில் 2 பேரும் இறந்து போனாங்கன்னு அவங்களுக்கு ஜாமீனே கொடுக்கப்படலை. அந்த வழக்கு முடியக்கூடிய நிலைமையில் இருக்குது. இது வரைக்கும் அவங்க உள்ளே தான் இருக்காங்க. இவன் புரியுதா உங்களுக்கு? ரவுடிக்கு ஜாமீன் கிடைக்குது, ஆனால் தப்பு பண்ண போலீஸுக்கு ஜாமீன் கிடைக்கல. ஏன்னா போலீஸோட கடமை வந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டியது. அவங்களே தவறு செஞ்சாங்கன்னா அதை வந்து கோர்ட்டை எப்படி பார்க்குதுன்னா அதை வந்து கடுமையாக பார்க்குது.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.